கேரளாவில் தொடர் மழை எதிரொலியாக அட்டப்பாடி, நெல்லியம்பதி சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கேரளாவில் தொடர் மழை எதிரொலியாக அட்டப்பாடி, நெல்லியம்பதி சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கேரளாவில் தொடர் மழை எதிரொலியாக அட்டப்பாடி, நெல்லியம்பதி சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. பாலக்காட்டில் உள்ள அருவிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல முற்றிலும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கேரளாவில் தொடர் மழை எதிரொலியாக அட்டப்பாடி, நெல்லியம்பதி சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. மாநிலம் முழுவதும் உள்ள நீர்நிலைகள் சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை தடை விதித்து கேரள அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் இணைப்பில் இணைகிறார். ரமேஷ்குமார், கேரளாவில் தொடர் மழையின் காரணமாக அட்டப்பாடி, நெல்லியாம்பதி ஆகிய சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
மோகன், கேரளாவில் கனமழை என்பது நீடித்து வருகின்றன. இந்த மழை என்பது மேலும் 5 நாட்களுக்கு நீடிக்கும் எனவும் வானிலை மையம் ஒரு எச்சரிக்கையை தற்பொழுது விடுத்திருக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் வயநாடு, கண்ணூர், திருச்சூர் உட்பட 8 மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கும் நிலையில் தொடர்ச்சியாக கனமழை என்பது நீடிக்கும் எனவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கின்றன. இதே போன்று கடல் பகுதிகளிலும் கடல் அலை என்பது மிகவும் ஆக்ரோஷமாக எழும் எனவும் தொடர்ச்சியாக இந்த மழை நீடிக்கும் பொழுது சுமார் வினாடிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று பலத்தமாக வீசும் எனவும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் கேரளாவை பொறுத்த அளவில் ஒவ்வொரு சுற்றுலா தலங்களிலும் சுற்றுலா பயணிகள் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரையிலும் செல்ல தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாலக்காடு மாவட்டத்தில் இருக்கும் நெல்லியாம்பதி பகுதி, அதே போன்று திருவனந்தபுரம், பொன்முடி உள்ளிட்ட பகுதிகளிலும், அதே போன்று திருச்சூர், பள்ளி, வாழச்சல் போன்ற அந்த நீர்வீழ்ச்சிகள், அதே போன்று அட்டப்பாடி வன பகுதிகளுக்கு சார்ந்த சுற்றுலா தலங்கள், அதே போன்று நீர்நிலைகளை சார்ந்த சுற்றுலா தலங்கள், குறிப்பாக கடலோர பகுதிகள் என சுற்றுலாக்களுக்கு முழுவதுமாக ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரையிலும் சுற்றுலா பயணிகள் யாரும் வரக்கூடாது, அந்த பகுதிகளில் செல்லக்கூடாது என ஒரு உத்தரவை அரசு தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் தொடர் கனமழை ஒரு சில பகுதிகளில் இருந்து வரும் நிலையில் பல மலையோர பகுதிகளில் நிலச்சரிவு என்பது ஏற்பட்டிருக்கின்றன. வயநாட்டை பொறுத்த அளவில் அனைத்து சாலைகளும் தற்பொழுது மூடப்பட்டிருக்கின்றன. மலையோர பகுதிகள் சார்ந்த ஒரு இடம் என்பதால் பெரும்பாலான இடங்களில் நிலச்சரிவு என்பது ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. ஏற்கனவே தற்பொழுது வயநாடு, முண்டக்கை மற்றும் அட்டமலை போன்ற பகுதிகளில் தொடர்ச்சியாக நிலச்சரிவு ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற நிலையில் மேலும் பல பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதனைத் தொடர்ந்துதான் சுற்றுலா பயணிகள் யாரும் மலையோர பகுதிகளுக்கும் சரிதான், அதே போன்று நீர்நிலைகளை சார்ந்த பகுதிகளுக்கும் யாரும் செல்லக்கூடாது, ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரைக்கும் செல்லக்கூடாது என ஒரு தடை தற்பொழுது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார். கேரளாவில் தொடர் மழை எதிரொலியாக அட்டப்பாடி, நெல்லியாம்பதி சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. பாலக்காட்டில் உள்ள அருவிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல முற்றிலும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. மாநிலம் முழுவதும் உள்ள நீர்நிலைகள் சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை தடை விதித்து கேரள அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கேரளாவில் தொடர் மழை எதிரொலியாக அட்டப்பாடி, நெல்லியாம்பதி சுற்றுலா மையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. பாலக்காட்டில் உள்ள அருவிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல முற்றிலும் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மாநிலம் முழுவதும் உள்ள நீர்நிலைகள் சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி வரை கேரள மாநில அரசு தடை விதித்திருக்கிறது. வயது பிறகு மீட்கப்பட்டிருக்கிறார்.